ஓதப்பட்ட என்று ஆயுதாவில் மனிதனுக்கு உண்ணுவதற்கு அனுமதிக்கப்பட்ட உணவுகள் எவை தடை செய்யப்பட்ட உணவுகள் எவை என்பதை பற்றி அல்லாஹ் முப்தாலா தெளிவுபடுத்தி சொல்லிக் காண்பிக்கிறான் மனிதனுடைய ஆசைகளில் மிக முக்கியமான ஆசை உணவின் மீது உள்ள ஆசை உணவின் மீது உள்ள தேட்டம் சாதாரணமானது அல்ல அதுலேயும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலே உணவின் மீது உண்டான அந்த தேட்டம் சாதாரணமானது அல்ல என்னென்ன உணவுகள் எங்கெங்கு கிடைக்குது அப்படின்னு தேடி பார்த்து அதை கண்டுபிடித்து அதை பற்றி அறிமுகம் செய்து புகழ்ந்து பாராட்டி ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம் என்ன இல்லாமல் போட்டு அதை பற்றி உண்டான ஒரு நிலையை பரத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இது வந்து இது காலம்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கிறது அருமையான பெருமக்களே உணவை பொறுத்தவரையிலே மார்க்கத்தினுடைய அடிப்படையான சட்டம் ஹலால் ஹராமிலே மிக பேணுதல் வேண்டும் ஹலால் ஹராமிலே மிக மிக கவனம் வேண்டும் அது வெஜ்ஜா வெஜா எது அப்புதல் எது சிறந்தது இதை பற்றி மார்க்கம் ஒன்றும் அழைத்து சொல்லவில்லை வெஜும் சாப்பிடலாம் நான்வெஜும் சாப்பிடலாம் இதுல சில விதமான பிரயோஜனங்கள் இருக்கிறது அதுல சில விதமான பிரயோஜனம் இருக்கிறது என்பதிலேயும் சந்தேகமே இல்லை அது மாதிரி நல்ல உணவுகளை பொறுத்த ஒரு மனிதனுடைய உள்ளத்தையும் அவனுடைய குணத்தையும் தூய்மை அது ஹராமான உணவாக இருந்தால் அவனுடைய குணங்களையும் கூட அது கீழாக்கிவிடும் மட்டமான இழிவான குணங்களை உண்டாக்கிவிடும் என்பதையும் நாம் பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே ஆனால் இரண்டு உணவுகளுமே சிறந்ததுதான் என்று சொன்னாலும் கூட விருந்துக்கு சிறந்த உணவு அப்படிங்கிறது ஆமிச உறவுதான் அது இறைச்சி தான் ஏன்னா ஹதீசில் இருக்கிறது கண்மணி ரசூலுல்லா செல்லா சொன்னாங்க செய்யுது தாமி அகலி துன்யா அகலில் ஜன்னா உலகவாசிகள் சொர்க்கவாசிகளுடைய செய்யுது தாம் உணவினுடைய தலைமைத்தனமான உணவு என்பது அல்லகம் அது இறைச்சி தான் சொன்னான் செல்லாசனுடைய ஒரு ஹதீசம் இருக்கு அதிர்த்திமாம் சாதிர் அமுதுல்ல சொல்லுவாங்க நான்கு காரியங்கள் உடலை வலிமைப்படுத்தும்னு சொல்லுவாங்க நான்கு காரியங்கள் உடலை வலிமைப்படுத்தும் அதுல ஒன்று அக்குலகம் இறைச்சியை சாப்பிடுறது அது மாதிரி ஒரு சம்பத்து நறுமணங்களை நுகர்வது நல்ல நறுமணங்களை நுகர்வது இருக்கிறதே உடலுக்கு வலிமையை தரக்கூடியது என்று சொல்வார்கள் அது மாதிரி ஒரு குளிக்கிறது இந்த ஜிம்மா வீடு கூடிட்டு குளிக்கிறது இல்லை பொதுவாக குளிக்கிறது குளிப்பு என்பது குளிப்பது என்பது இருக்கிறதே உடலுக்கு ஆரோக்கியத்தையும் வலிமையும் தரக்கூடியது ஒரு லூசில்க்கு தான் அது மாதிரி வந்து காட்டன் துணி அணுகிறது இது உடலுக்கு வலிமை கூட்டக்கூடியது என்று அதர்த்தி மாம் சாஹிர் அகமதுல்லா அலை சொல்லி காமிப்பாங்க அருமையான பெருமக்களே இந்த மா மனிதர்களை பொறுத்தவரையிலே உணவு இறைச்சி உணவு என்பதை பொறுத்து ஆடு மாடு ஒட்டகை கோழி மானு மயிலு முயலு மான்லங்கு தீ வாத்து புறா காடு அப்படின்னு சொல்லி பல வகையான உயிரினங்கள் இருக்குது அதனால அதுவெல்லாம் மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டதுதான் மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம்தான் நான் வந்து பொருளைக்கு போயிருந்தேன் போய் இறங்கின உடனே பிளேட்லயும் ஏர்போர்ட்லயே ஒரு ஆள் கேட்டார் அந்த உங்களுக்கு மானும் மீனும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அங்க அனுமதிக்கப்பட்டது அங்க வந்து சாதாரணமா சாப்பிடலாம்ங்கிற காரணத்துனால நான் வர்றதுக்கு முன்னால இந்த செய்திக்கு எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன் அதனால அனுமதிக்கப்பட்டதை பொறுத்த வரையில ஆடு மாடு ஒட்டகை கோழி மான் மொயல் மயில் மயில் வாத்து புறா காடு அப்படின்னு பல வகையான உயிரினங்கள் இருக்குது அது மாதிரி ஹராமான உணவுன்னு சொன்னா பன்றி கீறி கிழித்து உண்ணக்கூடிய மிருகங்கள் பறவைகள் தானாக செத்தது வெறும் ரத்தம் அல்லாஹுடைய பெயர் கூறி அழைக்கப்படாத எந்த ஒரு பிராணியும் அல்லாஹுடைய திருநாமம் கூறி அறு அறுக்கப்படாத எந்த ஒரு பிராணியம் இதுவெல்லாம் மார்க்கம் ஹராம் என்று நமக்கு சொல்லி காண்பிக்கிறது இது மாதிரி மார்க்கம் மார்க்கம் இந்தியாவிலே அதுக்கு தேசிய உணவு தான் நாங்க மார்க்கத்தினுடைய பொது அனுமதி தவிர அதுக்கான சாப்பிட்டு அதற்கு மயிரு மார்க்கம் கொல்லுமாறு உத்தரவிட்ட பாம்பு தேழு பள்ளி இதெல்லாம் எலி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது இந்த மாதிரி அருவறுப்பான எந்த உணவுகளை மார்க்கம் சாப்பிடக்கூடாது என்று சொல்றாரு அருவறுக்கத்தக்க உணவுகள் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா அப்படிப்பட்டதை சாப்பிடக்கூடாது என்று சொல்றாரு அருமையானவர்களை ரொம்ப பொதுவாக அனுமதி ஆரோக்கியம் இருக்கும் உயர்வு இருக்கும் மனதிலுடைய நூறானியத்து உண்டாகும் எதை பல்வேறு வகையான இழி குணங்கள் இருக்கும் காரணமா பண்டிகை பொறுத்தவரையில அதையும் அதையும் ஒட்டகத்தையும் பற்றி ஒரு சின்ன ஒப்பீடு செய்யறான் ஒட்டகம் இருக்குது ரொம்ப வெட்கப்பட்ட பிராணி ரொம்ப வெட்கப்பட்ட பிராணி உலகத்துல அது வீடு கூடி இருக்கிறத யாரும் பார்த்திருக்க மாட்டாங்களாம் ஒட்டக வீடு கூடுறத யாரும் பார்க்க இயல அப்படி பார்த்தாங்கன்னா கொன்றுமா ஆள யார் பார்த்தான் அவனை அதனால அப்படி அப்படிப்பட்ட ஒரு அவ்வளவு தனிமையையும் அவ்வளவு நிலையையும் பேணி யாருக்கும் தெரியாமல் உள்ள ஒரு நிலையில் அவ்வளவு வெட்கப்பட்ட பிராணி ஒரு வகையில் ஆனால் வன்றியை பொறுத்தவரையில் அப்படி அதுக்கு ஒரு இனம் அதெல்லாம் ஒரு ஒரு சின்ன இதே கிடையாது அது அசிங்கமான உறவுகளையும் கூட தன்னுடைய தாய் என்று கூட பார்க்காமல் அசிங்கமான உறவுகளிடத்திலையும் அப்ப அப்போ அப்படிப்பட்ட அந்த பிராணிகளை சாப்பிடும் பொழுது அந்த குணங்கள் அந்த இழிநிலைகள் ஏற்படும் என்று நமக்கு பெருமக்கள் சொல்வார் பெருமக்களே ஆடு மாடு கோழி ஒட்டகம் எது சாப்பிடுறது நல்லது அதுல எது நல்லது வாக்கியத்து சாலிகாத்துல ஒரு பத்துவம் கேட்டாங்க புகையை அறுத்து கொடுக்கிறதுக்கு ஆடு நல்லதா மாடு நல்லதான்னு கேட்டாங்க அப்ப அங்க வந்து சேகாது மந்திரத்தின பிறந்த அவங்களுக்கு ஒரு அறுபது ஆண்டு காலம் ஒத்திகள் நாலுமாக திகழ்ந்த சேகாந்த மந்திரத்துக்கு இங்க ஆடுதான் நல்லதுன்னு அது வத்துவா கொடுத்துட்டா இன்னொரு தேவத்துக்கு எழுதியிருக்கிறார் ஆடுறது கொடுக்கறது நல்லது மாடுறது கொடுக்கிறது நல்லது அவர் மாடு அது கொடுக்கிறது நல்லதுன்னு அங்க இருந்து எழுதியிருக்கிறாரு நம்ம தான் சில பேர் சில வேலைகளை செய்வாங்க இல்லையா அந்த வத்துவா தூக்கிட்டு இங்க வந்துட்டாரு அவர் முன்மாதிரி அங்க வத்துவா கேட்டா இப்படி எழுதியிருக்கிறாங்க நீங்க இப்படி வத்துவா எழுதியிருக்கீங்களா அப்படின்னு சொன்னாங்க அதுக்கு கூட அங்கே நீங்க விளக்கங்க இளைஞன்னு சொன்ன உடனே கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்களா இங்க உள்ள மக்கள் அதிகமா ஆட்டு கறி சாப்பிடுறாங்க அதனால இது அவங்களுக்கு பிரியமான உணவு அங்க உள்ள மக்கள் அதிகமா விரும்பி ஆட்டுக்கறி சாப்பிடுறாங்க அதனால அவங்களுக்கு பிரியமான உணவு அதனால அது நல்லதுன்னு கொடுத்திருக்கிறாங்களே தவிர இது வந்து கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில நல்லது எதுன்னு கேட்கும் பொழுது இதை விட அது நல்லதுன்னு கொடுத்திருப்பாங்களே தவிர கூடாது எதுவும் சொல்லப்படல அப்படிங்கிறது சொன்னாங்க அருமையான பெருமக்களே ஒட்டகம்ங்கிறது இமாம் இம்மா மாளிகை ரஹத்து விட்டுட்டு பல பெருமக்கள் ஒட்டகம் நல்லதுன்னு எழுதுறாங்க ஒட்டக்கரையை பொறுத்தவரையில அது நல்லது என்பதை பெருமக்கள் சொல்கிறார் அது மாதிரி ஆடுங்கிறது இருக்குதே கண்மணி முகமது சொன்னா சொல்ல அவங்க தங்களுடைய பத்தாண்டு கால உருகி அவரையும் கூட ஆட்டதும் கொடுத்திருக்கிறாங்க அது மாதிரி சோனத்திலிருந்து அதற்கு உராய் முலை இஸ்லாமுக்கு அறுப்பதற்காக வரப்பட்ட அதுவும் கூட ஆடுதான் வந்துச்சு அதுலயும் அந்த காபில் ஹாபில் ரெண்டு பேரும் அல்லாவுக்கா குர்பானி கொடுத்தாங்கன்னு குரான்ல என்று ஓதப்பட்ட சூறாவர் கூட வந்துச்சு மாயாவில் குர்பானி கொடுத்தாங்க ரெண்டு பேருமே என்ன செய்தாங்க ஆட்டை கொடுக்கும் பொழுது காபிலுடைய ஆடு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்குண்டான ஹாபிலுடைய ஆடு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்குண்டான ஏழமா அது உயர்த்தப்பட்டு விட்டது இன்னொரு ஆள்கிட்ட அது கபூல் செய்யப்படல கபூல் செய்யப்படலைன்னா உயர்த்தப்படாது அந்த ஆடு உயர்த்தப்பட்டதே அந்த ஆடுதான் திரும்ப இப்ராஹிம் அலி இஸ்லாமுக்கு கொடுக்கப்பட்டது ஏன்னா அங்க வந்து சொர்க்கத்துல வயசுலாம் ஒண்ணு ஏறாது உள்ள போயாச்சுன்னா போனதுதான் எந்த வயசுல இருக்கிறமோ அந்த வயசு தான் எல்லாரும் ஈஸா அலிஸ்லாம் வயசுல தான் இருப்பாங்க கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வயசை ஒட்டிதான் அங்க இருப்பாங்க அப்படின்னு வருது இல்லையா அங்க வந்து வயது ஏறாது அந்த இளமையை நீடித்துக் கொண்டே இருக்கும் என்று வருகிறது அதனாலே அந்த ஆடு செல்லாம கொடுத்தாங்கிறதுனால அது நல்லதுன்னு சொல்லுவாங்க மாட்டை பொறுத்தவரையிலே நம்முடைய இந்த உம்மத்தினுடைய தந்தை இப்ராஹிம் அலைசலாத் சலாம் அவர்கள் வாளிலிருந்து மணக்குகள் தன்னுடைய இல்லத்துக்கு விருந்தாளி வந்திருக்கிறாங்க என்று அவர்கள் சொன்ன பொழுது அந்த நேரத்திலே இணையும் அவங்க என்ன போய் உடனே ஒரு மாட்டை அறுத்து நல்ல பொறிச்சு அந்த கரையத்தான் வச்சாங்கன்னு வருது வருதுல இருக்குது அதனால விருந்தாளிகளுக்காக அவங்க சொன்னாங்க நாங்க எங்களுக்கு எதையுமே சாப்பிடுறது இல்லை நாங்க நாங்க சாப்பிடுற ஆட்கள் இல்லை எங்களுடைய வந்து ஹயாத்துகும் விருதிக்கறிவ தஸ்வி எங்களுடைய ஹயாத்தி விக்குரு தஸ்விதான் எங்களுடைய ஹயாத் எங்களுடைய உணவை அதுதான் நாங்க சாப்பிடுற ஆட்கள் இல்லைன்னு சொல்லி அதனால அவங்க சாப்பிடலையே தவிர இல்லைன்னா பயன்படுத்தினாங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள் என்பதற்காக ஆகவே இருந்த உணவுன்னு சொல்லி அவங்க அறுத்து வச்சாங்க என்பதை நாம் பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே அதாவது அது அனுமதி சாப்பிடக்கூடாது அப்படி இப்படிலாம் இது பண்றாங்கள நல்லா கேட்கலாம் ஒரு இடத்துல இந்த உலகத்துல எவன் ஹராமாக்கிடி நல்லா கேட்கலாம் கேளுங்கள் மர் அனுமதிச்ச இந்த அலங்காரங்களை இந்த தடை செய்வதற்கு யாருக்கு அதிகாரம் இல்ல கேட்கலாம் அதனால சொன்னவங்க சொல்லிட்டு போறாங்க நமக்கு அது பிரச்சனை எல்லாம் ஒண்ணுதில்லை உலகத்துல இப்படி ஒரு உணவு சாப்பிட கூடாதுன்னு தடை செய்யற நாடு துணியால வேற எந்த நாடும் இல்ல துன்யால வேற எந்த நாட்டிலையும் இப்படிப்பட்ட ஒரு நிலையும் இல்லைங்கிறதையும் கவனத்துல வைக்கணும் அதனால அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம் தான் என்பதில் சுத்தம் இன்னும் சொல்ல சுத்தமா சொல்றதா இருந்தா துத்தநாதம்னு ஒண்ணு இருக்குது இல்லையா துத்தநாதம் சொல்லிட்டு மனித ஆஹ் அந்த துத்தநாதம் அப்படிங்கிறது இருக்குது மனித ஆரோக்கியத்திற்கு மிக மிக முக்கியமான தேவை அந்த மிக முக்கியமான தேவையான அந்த துத்தநாதம் என்பது மாமிச உணவில்தான் தான் கிடைக்கிறது மாமிச உணவுல தான் அது இருக்குது என்பதை நமக்கு எழுதுகிறார் அது மாதிரி ஆட்டை பத்தி நம்முடைய சாதாரணமான ஜனங்களும் சொல்லுவாங்க ஆட்டில் எந்த பகுதியை சாப்பிட்டோமோ அந்த பகுதிக்கு பலம்னு சொல்லுவாங்க இல்லையா ஆட்ல எந்த பகுதியை சாப்பிடுறோமோ அந்த பகுதிக்கு பலம்னு சொல்லுவாங்க அதனால அது உயர்ந்த அனுவு அது மாதிரி உலக அளவிலே உலக அளவில் அமெரிக்காவாகட்டும் ஐரோப்பாகட்டும் அது மாதிரி பிரேசல் ஆகட்டும் சைனாவாகட்டும் ஜப்பான் ஆகட்டும் குளிர் பிரதேசங்களான நாடாகட்டும் அங்கெல்லாம் ஆட்டுக்கறிங்கிறது மிக முக்கியமான ஒரு உணவு மிக முக்கியமான ஒரு இந்து மதத்தினுடைய கோட்பாடுகளிலே கூட இந்து மதத்தினுடைய கோட்பாடுகளிலே கூட மாட்டரசியை அறுத்து அவங்க படைத்ததாக அவர்கள் உணவளித்ததாக அதெல்லாம் இருக்குதுங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம் அதனால செய்யறதுங்கிறது ஏதோ குரோதத்துல மத துவேஷத்துல சொல்றாங்களே அல்லாது இல்லைன்னு சொன்னா அவங்களுடைய அடிப்படைகள்ல கூட அப்படி இல்லைங்கிறத கவனத்துல வைக்க ஹைர் எதுவாக இருந்தாலும் எதை சாப்பிட்டாலும் கூட அளவோட சாப்பிடணுங்கிறது மார்க்க சொல் எதுவா இருந்தாலும் சரி எந்த உணவு சாப்பிட்டாலும் சரி அது அளவோட இருக்கணும் ரொம்ப வலியுறுத்துகிறது உடல் ஆரோக்கியத்திற்கு அது அடிப்படை ரமதான்ல கூட செலவும் உணவும் தவிர குறைஞ்ச மாதிரி தெரியல ரமதான்ல கூட செலவும் கூடுது அது மாதிரி உணவும் கூடுது நேரம் வித்தியாசமா இருக்குது ஆனாலும் கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்னதான் இருந்தாலும் சரி ஒரு அளவோட சாப்பிடக்கூடிய ஒரு நிலைங்கிறது இருக்குது ஆரோக்கியத்துக்கு அது அடிப்படை மனிதனுடைய உடலிலே சோம்பேறித்தனத்தை தந்து விவாதத்திலே ஈடுபாடு இல்லாமல் ஆக்கி அதனுடைய சுவையை குன்று செய்வதிலே ஒரு அதிகப்படியான உணவுங்கிறது மிகப்பெரிய உடலுக்கு ஆரோக்கியம் உடலுக்கு இருந்து ஒரு பெரிய கேடு உலகத்துல பட்டி கடந்த ஊத்தானவங்களை விட போனவங்க தான் நிறையன்னு சொல்றாங்க அதனால அதிக அளவுக்கு அதிகமான உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க முக்கோக்கிசுங்கிற ஒரு மன்னரு சல்லாசல்லா அவர்களுக்கு நிறைய பரிசுகளை அனுப்பிச்சிருச்சாரு அதுல ஒரு மருத்துவரை அனுப்பி வச்சார் அந்த மருத்துவர் மருத்துவரும் அதிகமா ஒரு மாச காலம் தங்கி இருந்தார் யாரும் அத்தவே காமிக்கிற மாதிரி ஆள் ஒத்துரிமை இல்லை நல்ல கெட்டிகால டாக்டர் ஆனா யாரும் போய் காமிக்கிறதுக்கு ஆட்கள் ஒத்துரிமை இல்லை நான் ஒரு மாசமா இருக்கிற யாரும் வந்து என்ன செய்யல ஒரு நோயாளி ஒரு பேஷண்டே வர காணுமே அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு பேர் செல்லா சவனத்துல இருந்து விளக்கு கேட்கிறாரு செல்லான்னு சொன்னாங்க பசிச்சாதான் சாப்பிடுவாங்க இவங்க சாப்பிட்டாலும் அளவோட சாப்பிடுவாங்க அதனால நோய்க்குண்டான வேலைங்கிறது இல்லைங்கிறத சொல்லி நாம காமிச்சாங்க அதனால் அருமையானவர்களே உணவை பொறுத்தவரையிலே ஹலாலான உணவில் தனி கவனம் செலுத்த வேண்டும் ஹராமான உணவை விட்டு தற்காத்து கொள்ள வேண்டும் சாப்பிடப்படக்கூடிய அந்த உணவும் கூட அளவோடும் நிதானத்தோடும் இருந்தது என்று சொன்னால் உடல் ஆரோக்கியத்திற்கும் உள்ளத்தினுடைய நூறாணியத்துக்கும் அது காரணமாக இருக்கும் என்று பெருமக்கள் எழுதுகிறார் அல்லாஹ்மஹான் ஹலாலான ரிசுக்கை அல்லா விசாரமாக்கி தந்தருள்வானா ஹராமான எல்லா ரிசுக்கை விட்டும் அல்லா நம்மை பாதுகாத்த தருள்வானாக உண்மையான இறை அச்சத்தையும் கல்வியிலே நூறாணியத்தையும் இன்பத்தையும் சுவையையும் அல்லா நமக்கு ஏற்படுத்தி தந்தருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் அம்பல் ஆலமே பகா கிருதாவானா அனில் ஹந்திரில்லா இரம்பில்